அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். இந்த பகுதியானது கர்மாவை பற்றி நம்ம ஆராய்ந்து பார்க்கிற ஒரு அற்புதமான ஒரு பகுதி. தயவுசெய்து நண்பர்கள்லாம் இந்த பகுதி இந்த பதிவை வந்து கொஞ்சம் கவனமாக பாருங்கள். கர்மாவை பற்றிய ஒரு ஆய்வு நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில் மோட்சத்திற்கான முக்கிய வழிகள், மோட்சம் கிடைக்கும் அப்படின்னா மோட்சம் கிடைக்குமா கிடைக்காதான்னு யாரும் கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் மனசாட்சிப்படி வாழுகின்ற ஒரு சில நல்ல உள்ளங்களுக்கு தெரியும், அவங்க மனதுக்கு தெரியும் நமக்கு மோட்சம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. அது போன்ற சில நல்ல உள்ளங்களுக்கு இறைவன் அந்த சக்தியை கொடுக்குறார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த கால வரலாற்றில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம், ஒருத்தருக்கு மோட்சம் கிடைச்சது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. யாரு? காஞ்சி மகா பெரியவர், திருக்கால ஞானி, முக்காலமும் உணர்ந்தவர். இந்த காஞ்சி மகா பெரியவர் நடமாடும் தெய்வம். அவர் வாழ்ந்த காலத்துல இன்னாருக்கு மோட்சம் கிடைச்சிருச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணாரு. எல்லாராலையும் அது முடியாது, அது மனித தெய்வம், அதனால அது கன்ஃபார்ம் பண்ணுச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துல காஞ்சி மடம் இருக்கு. இது நடந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் கணக்கு. இந்த காஞ்சி மடத்துல ஒருத்தர் இருந்தார். அவர் பேரு அன்னதான சிவன். பேரே பாருங்க, அன்னதான சிவன். அவர் என்ன செய்வார்? அவர்கிட்ட கோடீஸ்வரன் கிடையாது. அவர் இந்த மடத்துக்கு கைங்கரியம் பண்ணிக்கிருந்தார். மடத்துல கூடமாட ஒத்தாசையா இருந்தார். மகாபெரியவர் சொல்ற கட்டளைகளை எல்லாம் செஞ்சு முடிக்கிறவர். ஆனா அவருக்கு ஒரு பழக்கம் இருந்திருக்கு, அன்னதானம் பண்றது. எங்கே அன்னதானம் பண்றது? ஒரு இடத்துல ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது, கோயில் கும்பாபிஷேகம். அங்கே இவர் அந்த அன்னதான கைங்கரியம் செய்வார். அவர் பேரு அன்னதான சிவன்.
அப்ப இவர் லட்சாதிபதி இல்லை, கோடீஸ்வரன் இல்லை, ஆனா அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிறது வாழ்க்கையின் லட்சியமா கொண்டு வந்தார். ஸோ அவர் எப்படி அன்னதானம் பண்ணியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில எழுந்தவது எழுந்தவுடன் நீராடுறது, நல்லா குளிச்சுட்டு விபூதியை நல்ல பெரிய பட்டையா நெத்தியில போட்டுக்குவார். போட்டுக்கிட்டு அங்க ஒரு ஒத்த மாட்டு வண்டி இருக்கும். அந்த காலத்துல கூட்டு வண்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஒத்த மாடு கட்டி அந்த மாட்டு வண்டி. அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு கும்பகோணம் கடை வீதியில அப்படியே நடந்து போவார். வண்டியில கூட உட்கார மாட்டாராம். அந்த மாட்டு வண்டியை ஓட்டி அப்படியே நடத்திக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருப்பார். பக்கத்துல ஒவ்வொரு கடைக்கு முன்னாலும் வந்து நிற்பார். ஒவ்வொரு கடைக்கு முன்னாலும் அந்த வண்டி நிற்கும். அந்த கடைக்காரர் இந்த வண்டியை பார்த்த உடனே தான் விருப்பப்பட்ட ஒரு பொருளை, அவரால் முடிஞ்ச பொருளை அந்த மளிகை கடைக்காரருக்கு என்ன முடியுமோ, என்ன கொடுக்கணும்னு என்ன இருக்கோ அந்த பொருளை கொண்டாந்து வண்டியில வைப்பார். இந்த அன்னதான சிவன் அப்படிங்கிறவர் கேட்க மாட்டார், இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டார். வண்டியை கொண்டு போய் அந்த கடைக்கு முன்னாடி நிறுத்துவார். பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் நிறுத்தி வைப்பார். அதுக்குள்ள அந்த கடைக்காரர் கொண்டாந்து ஒரு உப்பு மூட்டை கொண்டாந்து வைக்கலாம், ஒரு அரிசி மூட்டையை கொண்டாந்து வைக்கலாம், ஒரு எண்ணெய் பாக்கெட்டை கொண்டாந்து வைக்கலாம். என்ன சக்தி இருக்கோ அதை கொண்டாந்து அந்த வண்டியில வச்சிருவாங்க. வைக்காட்டியும் பரவாயில்லை, ஐந்து நிமிடம் கழித்து அவர் அந்த கடையை விட்டு அடுத்த கடைக்கு சென்று விடுவார். ஸோ இது போல கும்பகோணம் தெருக்களிலே கடைக்காரர்கள் கொடுத்த காணிக்கைகளை பெற்று அன்னதானம் செய்தார் அன்னதான சிவன். இப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அன்னதானத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தார். இறுதியிலே அவரு முக்தி அடைகிறாரு. காஞ்சி மகா பெரியவர் அப்ப காஞ்சிபுரத்துல இருக்கிற மடத்துல இருக்காராம். அப்ப அவருக்கு செய்தி வருகிறது, அன்னதான சிவன் முக்தி அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லும் போது காஞ்சி மகா பெரியவர் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்கார், அவரு மோட்ச உலகத்துக்கு போய்விட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு, கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்ப மோட்சத்திற்கான இந்த கலியுகத்திலே மோட்சத்திற்கான சிறந்த வழி அன்னதானம் அப்படிங்கிறது காஞ்சி மகா பெரியவர் நமக்கு கொடுக்கிற மெசேஜ். இப்ப அன்னதானம் பண்றது மிகச்சிறந்த மோட்சத்திற்குரிய சிறந்த ஒரு வழி. அன்னதானம் எல்லாரும் பண்ணலாம்.
தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும், யோகம் பண்ணணும், யாகம் பண்ணணும் அப்படின்னா தான் ஒரு சிலரால் மட்டுமே முடியும். ஆனால் அந்த மோட்சத்துக்கு மிக எளிமையான வழி அன்னதானம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் அனைத்து பேர்களும் அதை செய்யலாம். காலையில எந்திரிச்சு ஒரு கைப்பிடி சோறு எடுத்து காக்காக்கி வைக்கிறது அன்னதானம். ஒரு பசுமாட்டுக்கு அந்த வடிச்ச தண்ணியும் கொஞ்சம் கஞ்சியும் கொண்டு போய் காலையில வைக்கிறதும் அன்னதானம். அதாவது இந்த உலகத்தில் இருக்க அனைத்து ஜீவராசிகளும் வருந்தக்கூடிய ஒரு விஷயம்னா பசி. இந்த பசிப்பிணின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. இருக்க நோயிலே ரொம்ப கொடுமையான நோய் பசிப்பிணி. இது பசி வந்தால் பத்தும் பறக்கும் சொன்னாலும், அப்ப இந்த பசிப்பிணி நீக்குவது மிகப்பெரிய தானங்கள்ல ஒரு வயிறு குளிர்ந்தா வயிறு குளிர்ந்தா தன்னால வாய் வந்து வாழ்த்தும். வயிறு குளிர்ந்துருச்சுன்னா வாய் வாழ்த்தும், நல்லா இருக்கணும் அப்படின்னு. போதும்னு சொல்றது ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான் மனுஷன் சொல்றது. எத்தனை கோடி கொடுத்தாலும் அடுத்த ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சி அதில் அடுக்கி வச்சுக்கோன்னு பார்ப்பான். கட்டி கட்டியா தங்கத்தை கொடுத்தாலும் பெட்டி பெட்டியா எடுத்து அடுக்கி வச்சுக்குவான். அந்த சோறை போடுங்க, சாம்பார், ரசம், மோர், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கையெடுத்து கும்பிடுவான், போதும் என்னை விட்டுருங்க. அப்போ போதும் என்ற நிறைவை மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் உணவு. அது இல்லைன்னா தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையில் ஜகத்தினை அழிப்போம் பாரதியார் எதுக்கு பாடினாரு? அந்த பசி கொடுமையால பாடினார். பசி கொடுமை என்னென்ன விலைகளை செய்யும், சமூகத்துல மிகப்பெரிய வன்முறைகளை ஏற்படுத்துறதும் பசி கொடுமை தான். அப்ப சமூக அமைதிக்கும் நம்ம மோட்சத்திற்கும் சிறந்த சாதனம் அன்னதானம் என்பதை உணர்ந்துகிட்டு அனைத்து மக்களும் உங்களால முடிஞ்ச அன்னதானத்தை நல்லா பண்ணுங்க. எவ்வளவு தானம் பண்றீங்களோ இந்த உலகத்துல நம்ம இருக்கும்போதே நம்மால் பசியாரியுடைய வயிறும் வாயும் வாழ்த்தும் போதே நம்ம பிணி, நம்ம தொல்லைகள், நம்ம துன்பங்கள்லாம் மறைஞ்சு போய் நம்ம ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலைக்கு வந்து விடுவோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு மோட்சத்திற்கான முக்கிய வழியே அன்னதானம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில் அனுப்போம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் கர்மாவை பற்றிய ஒரு ஆய்விலே அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.